வணக்கம் நமது இனிய துலாம் ராசிக்காரர்களே, இன்றைய வீடியோவில் ராகு மற்றும் கேது பெயர்ச்சி 2025 முதல் 2026 வரை குறித்து விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த பெயர்ச்சி உங்கள் ஜாதகத்தில் எவ்வாறு தாக்கம் செலுத்தும் என்பதை அறியலாம். ராகு உங்கள் ஐந்தாவது வீட்டில் மற்றும் கேது 11வது வீட்டில் அமர்ந்துள்ளது. இது உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொண்டு வரும். ஐந்தாவது வீடு குழந்தைகள், கல்வி, ஆன்மீகம் மற்றும் சுய வெளிப்பாட்டை குறிக்கிறது. 11வது வீடு பொருளாதாரம், வெளியூர் பயணங்கள் மற்றும் வரவேற்பை குறிக்கிறது. ராகு ஒரு சாதகமான கிரகம், ஆனால் அது தனித்துவமான தாக்கத்தை ஏற்படுத்தும். கேது உங்கள் வாழ்க்கையில் வித்தியாசமான அனுபவங்களை கொண்டு வரும். இந்த பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் பல வாய்ப்புகளையும் சவால்களையும் கொண்டு வரும். இந்த வீடியோவில் உங்களுக்கான சுருக்கமான ராசி பலன்களை அறியலாம். ராகு ஐந்தாவது வீட்டில் அமர்ந்துள்ளது. இது உங்கள் குடும்பத்தில் பல மாற்றங்களை கொண்டு வரும். குடும்பத்தில் உறவுகள் மேம்படும், ஆனால் சில சமயங்களில் மோதல்களும் ஏற்படலாம். உங்கள் குடும்பத்தில் புதிய அறிமுகங்கள் அல்லது புதிய தொடர்புகள் உருவாகலாம். ஐந்தாவது வீடு குழந்தைகளையும் குறிக்கிறது. எனவே உங்கள் குழந்தைகள் உங்களுக்கு அதிக மகிழ்ச்சியை தரும். குடும்பத்தில் பொதுவாக அனுதாபமான சூழல் நிலவும், ஆனால் சில நேரங்களில் பிரச்சனைகள் ஏற்படலாம். கேது 11வது வீட்டில் அமர்ந்துள்ளது. இது உங்கள் குடும்பத்தில் பொருளாதார வளர்ச்சியை உறுதி செய்யும். உங்கள் குடும்பத்தில் புதிய மாற்றங்கள் அல்லது புதிய திட்டங்கள் தோன்றலாம். இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் உறவுகளை வலுப்படுத்துவது முக்கியமானது. உங்கள் குடும்பத்தின் ஆதரவு உங்களுக்கு அதிக மகிழ்ச்சியை தரும். வணிகத்தில் ராகு ஐந்தாவது வீட்டில் அமர்ந்துள்ளது. இது உங்கள் வணிகத்தில் புதிய வாய்ப்புகளை கொண்டு வரும். உங்கள் வணிகத்தில் புதிய திட்டங்கள் அல்லது புதிய துறைகளில் முயற்சிகள் செய்யலாம். ஐந்தாவது வீடு கல்வி மற்றும் ஆன்மீகத்தை குறிக்கிறது. எனவே உங்கள் வணிகத்தில் கல்வி மற்றும் ஆன்மீக துறைகளில் வெற்றி கிடைக்கலாம். கேது 11வது வீட்டில் அமர்ந்துள்ளது. இது உங்கள் வணிகத்தில் வெளியூர் பயணங்கள் மற்றும் வரவேற்பை உறுதி செய்யும். உங்கள் வணிகத்தில் புதிய தொழில்நுட்பங்கள் அல்லது புதிய முறைகள் அறிமுகமாகலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் வணிகத்தில் பொருளாதார வளர்ச்சி உறுதி செய்யப்படும். உங்கள் வணிகத்தில் புதிய துறைகளில் முயற்சிகள் செய்யும்போது கவனமாக இருக்கவும். இந்த காலகட்டத்தில் உங்கள் வணிகத்தில் வெற்றி கிடைக்கும். உங்கள் வேலையில் ராகு ஐந்தாவது வீட்டில் அமர்ந்துள்ளது. இது உங்கள் வேலையில் புதிய வாய்ப்புகளை கொண்டு வரும். உங்கள் வேலையில் புதிய திட்டங்கள் அல்லது புதிய பொறுப்புகள் வந்து சேரலாம். ஐந்தாவது வீடு கல்வி மற்றும் ஆன்மீகத்தை குறிக்கிறது.
எனவே உங்கள் வேலையில் கல்வி மற்றும் ஆன்மீக துறைகளில் வெற்றி கிடைக்கலாம். கேது 11வது வீட்டில் அமர்ந்துள்ளது. இது உங்கள் வேலையில் வெளியூர் பயணங்கள் மற்றும் வரவேற்பை உறுதி செய்யும். உங்கள் வேலையில் புதிய தொழில்நுட்பங்கள் அல்லது புதிய முறைகள் அறிமுகமாகலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் வேலையில் பொருளாதார வளர்ச்சி உறுதி செய்யப்படும். உங்கள் வேலையில் புதிய துறைகளில் முயற்சிகள் செய்யும்போது கவனமாக இருக்கவும். இந்த காலகட்டத்தில் உங்கள் வேலையில் வெற்றி கிடைக்கும். உங்கள் பொருளாதாரத்தில் ராகு 5வது வீட்டில் அமர்ந்துள்ளது. இது உங்கள் பொருளாதாரத்தில் புதிய வாய்ப்புகளை கொண்டு வரும். உங்கள் பொருளாதாரத்தில் புதிய திட்டங்கள் அல்லது புதிய முதலீடுகள் வந்து சேரலாம். 5வது வீடு கல்வி மற்றும் ஆன்மீகத்தை குறிக்கிறது. எனவே உங்கள் பொருளாதாரத்தில் கல்வி மற்றும் ஆன்மீக துறைகளில் வெற்றி கிடைக்கலாம். கேது 11வது வீட்டில் அமர்ந்துள்ளது. இது உங்கள் பொருளாதாரத்தில் வெளியூர் பயணங்கள் மற்றும் வரவேற்பை உறுதி செய்யும். உங்கள் பொருளாதாரத்தில் புதிய தொழில்நுட்பங்கள் அல்லது புதிய முறைகள் அறிமுகமாகலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் பொருளாதாரத்தில் பொருளாதார வளர்ச்சி உறுதி செய்யப்படும். உங்கள் பொருளாதாரத்தில் புதிய துறைகளில் முயற்சிகள் செய்யும்போது கவனமாக இருக்கவும். இந்த காலகட்டத்தில் உங்கள் பொருளாதாரத்தில் வெற்றி கிடைக்கும். இந்த rahu ketu peyarchi 2025 - 2026 வரை உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொண்டு வரும். உங்கள் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் மற்றும் சவால்கள் உருவாகலாம். உங்கள் குடும்பத்தில் புதிய அறிமுகங்கள் அல்லது புதிய தொடர்புகள் உருவாகலாம். உங்கள் வணிகம் மற்றும் வேலையில் புதிய திட்டங்கள் அல்லது புதிய பொறுப்புகள் வந்து சேரலாம். உங்கள் பொருளாதாரத்தில் புதிய முதலீடுகள் அல்லது புதிய துறைகளில் முயற்சிகள் செய்யலாம். உங்கள் ஆரோக்கியம் மற்றும் குழந்தைகளின் வளர்ச்சி நன்றாக இருக்கும். உங்கள் பயணங்கள் மற்றும் வெளியூர் தொடர்புகள் நன்றாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். நன்றி என்று கூறி இந்த வீடியோவை முடிக்கிறோம்.